வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னன்னா, ஆண் பெண் மோகன முறை. இந்த மோகன முறை வந்து அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய முறை தான். இந்த மோகன முறையை வந்து நீங்கள் எப்பேற்பட்ட பெண், ஆண் யாராக வேணால் இருக்கட்டும், அவங்கள உங்கள் வசத்துக்கு நீங்கள் கொண்டு வர முடியும். எதனால் அப்படின்னா, அந்த நபரோட தலைமுடி கண்டிப்பாக வேணும். சரிங்களா? 2 பேரோட தலைமுடி வேணும். இப்போ இந்த முறையை ஒரு பெண் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட தலைமுடி வேணும். இதே ஆண் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட தலைமுடி வேணும். சரிங்களா? சம்மந்தப்பட்ட 2 பேரோட தலைமுடி இருந்தால் மட்டும்தான் இந்த முறை வந்து 100க்கு 100% வெற்றியை கொடுக்கும். இதுக்கு வந்து என்ன மூலிகை தேவைப்படும் அப்படின்னா, செம்பருத்தி மூலிகை 2 பூ. சரிங்களா? நல்லா காம்பு இதாகாமல் 2 பூ எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மகரந்தம் கொட்டாமல் ஒரு பூவில் வந்து அந்த பெண்ணோட முடியை நல்லா சுற்றுங்க. சரிங்களா? நல்லா சுற்றி கட்டுங்க. இதே இன்னொரு பூவில் ஆணோட முடி, சிவ சிவா, ஆணோட முடி அந்த இன்னொரு பூ எடுத்து அந்த ஆண் முடியை நல்லா சுற்றுங்க. சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அரச மர புல்லுருவி, நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. அரச மர புல்லுருவி, இந்த பூவை, இந்த புல்லுருவியை நீங்கள் எப்போ எடுக்கணும் அப்படின்னா, கிரகண வேலையில தான் இந்த மூலிகையை நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? இந்த புல்லுருவியை வந்து கிரகண வேலையில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த முடி தெரியாதவாறு நல்லா சுத்துங்க. சரிங்களா? நல்லா நீங்கள் சுத்திட்டீங்கன்னா எதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு தாம்பழத்தை எடுத்து இந்த 2 பூவையும் வச்சு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற இந்த காமதேவன் மந்திரத்தை 508 திருப்பு, சரிங்களா? 508 திருப்பு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிராமப்புறங்களில் பனைமரம் நிறைய இடத்துல இருக்கும். சரிங்களா? இப்போ சிட்டி, டவுனு அங்கே அந்த இடத்துல இருக்காது. கிராமப்புறங்களில் பனைமரம் இருக்கும். சரிங்களா? ஆண் பனைமரம், பெண் பனைமரம், இதுலேயே 2 வகை இருக்குது. சரிங்களா? ஆண் பனைமரம் இருக்குது, பெண் பனைமரம் இருக்குது. எதனால் அப்படின்னா, ஆண் பனைமரம் பெண் மரம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். சரிங்களா? ஆண் பனைமரத்தில் ஓட்டையை போட்டு அந்த பெண் முடியை சுற்றுனீங்களே அந்த செம்பருத்தியில் உள்ள துணிங்க. அதே ஆண் பனைமரத்தில் லைட்டாக ஹோல்ஸ் மாதிரி போடுங்க. போட்டுட்டு அந்த பெண்ணோட முடியை சுற்றுனீங்க இல்லையா, அதை வந்து உள்ளே வைங்க. சரிங்களா? உள்ளே வச்சுட்டு மாட்டு சாணம், சரிங்களா? மாட்டு சாணத்தில் வச்சு நீங்கள் அடைச்சிடலாம்.
அடைச்சிட்டிங்கன்னா போதும். சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்களைய கண்டு மோகிப்பாங்க. இது வந்து சுவடியிலிருந்து எடுத்த முறை தான். இந்த தாந்திரிக முறைய நீங்க அனைவருமே பயன்படுத்தலாம். அதே மாரி இந்த பனைமரத்த அந்த ஹோல்ஸ் போட்டு வைக்கக்கூடிய நேரம் வந்து இதுவும் கிரகண வேளையில தான் நீங்க பண்ணி முடிக்கணும். சரிங்களா? மந்திர உருவம் நீங்க எப்ப வேணா குடுக்கலாம். ஆனா, அந்த துளை போட்டு அந்த பனைமரத்துக்குள்ள இந்த இத வைக்கும்போது, கிரகண வேளையில மட்டும் தான் வைக்கணும். அப்பதான் நல்லா வசியம், மோகனம் நல்லா புடிக்கும். சரிங்களா? இத வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். நல்ல நோக்கத்துக்கு பயன்படுத்துங்க. பலன் பெறுங்க. சரிங்களா? எந்த சந்தேகமா இருந்தாலும் மாந்திரீக ரீதியாவும் சரி, மாந்திரீகத்தில என்ன பண்ணணும் அப்புட்னாலும் சரி, நம்மள தொடர்பு கொள்ளுங்க. பண்ணி தரேன். மீண்டும் அடுத்த காணொளியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.